விஜய்யின் கடைசி படமான ஜனநாயகன்படத்தில் அவர் கதாபாத்திரத்தை பாருங்க. அவருக்கு பொருத்தமான கதாபாத்திரம் தான். ரசிகர்களுக்கு செம ட்ரீட். TamilCinema ரசிகர்களுக்கு பெரும் ஆச்சரியத்தையும் அதே நேரத்தில் பெரும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்திய செய்தி ஒன்று தற்போது வெளியாகி அனைவரையும் குழப்பத்தில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. Vijay நடித்து வரும் ஜனநாயகன் படம் குறித்த புதிய அப்டேட் இது. இளைய தளபதி Vijay தனது துப்பாக்கி, கத்தி, மெர்சல், பிகில், மாஸ்டர் போன்ற மெகா ஹிட் படங்களுக்கு பிறகு தற்போது ஜனநாயகன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை தீனி, தோப்பி, துணிவு படங்களை இயக்கிய எச் வினோத் இயக்கி வருகிறார். மிகவும் பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும் இப்படத்தை கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் என்ற நிறுவனம் மிகுந்த பொருட்செலவில் தயாரித்து வருகிறது. இப்படம் மட்டுமின்றி Vijay அரசியலுக்கு செல்ல உள்ளாரா என்ற கேள்வி ரசிகர்களிடமும் ஊடகத்திலும் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. ஜனநாயகன் படம்தான் விஜயின் சினிமா வாழ்க்கையின் கடைசி படம் என்ற தகவலும் அதிகாரப்பூர்வமாக வெளியானது. இதுவே ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியதுடன் கடைசி படம் என்பதால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பல மடங்காக உயர்ந்துள்ளது. இதுவரை இப்படத்தில் Vijay அரசியல் பேச்சுக்கள் பேசுகிறார் என்பதோடு மட்டுமே தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் தற்போது வந்திருக்கும் புதிய தகவல் ரசிகர்களுக்கு செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளது. அதாவது ஜனநாயகன் படத்தில் Vijay காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார் என உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளன. இதனால் மீண்டும் போலீஸ் வேடத்தில் விஜயை பார்க்கும் சந்தோஷம் ரசிகர்களிடையே காணப்படுகிறது. அண்மையில் திரைப்படத்தில் போலீஸ் வேடத்தில் நடித்து ரசிகர்களை அலறவிட்ட Vijay மீண்டும் தனது கடைசி படத்திலும் இதே வேடத்தில் வலம் வரப்போவது உண்மையில் ரசிகர்களுக்கு இரட்டிப்பு கொண்டாட்டம். திரைப்படத்தில் ஜோசப் குருவாயா என்ற காவலரின் கதாபாத்திரம் ரசிகர்களை பிசாசு போல் வசீகரித்தது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் போலீசாக Vijay நடிப்பது ரசிகர்களின் மனதை கொள்ளை கொள்ளும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்க முக்கிய கதாபாத்திரங்களில் மமிதா பைஜு, பாபி தியோல், கௌதம் மேனன், நரேன் உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்கள் கலந்து கொள்கிறார்கள். இதில் பாபி தியோல் வில்லனாக நடிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது படம் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு பணிகளில் தீவிரமாக இருக்கிறது. வரும் மாதங்களில் படத்தின் டீசர், பாடல்கள், ட்ரெய்லர் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படம் முழுக்க முழுக்க அரசியலை மையமாக கொண்டு நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயின் அரசியல் பயணத்திற்கு இது ஒரு வலுவான அடிப்படை போடப்போகிறது என்று ரசிகர்கள் கருதி வருகின்றனர். இந்த தகவல் வெளியாகியவுடன் சமூக வலைதளங்கள் முழுவதும் Vijay ரசிகர்களின் உற்சாகம் நிரம்பி வழிகிறது. Vijay மீண்டும் போலீஸ் வேடம், அதுவும் கடைசி படத்தில் என்ற வார்த்தையை ரசிகர்களை கவர்ந்தெழுக்க ரசிகர்கள் பலரும் தங்களது எதிர்பார்ப்புகளை பதிவிட்டு வருகின்றனர். விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் ரசிகர்களுக்கு திரைத்தொடரின் முடிவை தரும் ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக அமைய இருக்கிறது. Vijay அரசியல் பேசும் போலீஸ் அதிகாரியாக தோன்றும் இப்படம் ரசிகர்களின் உள்ளங்களை கலக்க தயாராகி வருகிறது. இப்போது ரசிகர்கள் காத்திருப்பது ஒரே ஒரு விஷயமே, முதல் பார்வை மற்றும் ட்ரெய்லர் எப்போது?